தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று இரண்டாவது நாளாக டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக இருக்கிறார். அவற்றிலிருந்து தொடர்ந்து இந்த விசாரணையானது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜய் ஆஜராகி கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் அவருடைய விசாரணை நடத்தப்பட்டது. 80 கேள்விகளுக்கு விஜய் பதில் சொன்னார். தொடர்ந்து வந்து அடுத்த நாள் விசாரணையை அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் விஜய் தரப்புல இருந்து எங்களுக்கு கட்சி சார்பாக நிறைய நிகழ்வுகள்லாம் இருக்குது, பொங்கல் விழா வேறு இருக்கிறதுனால கொஞ்சம் விலக்கு கொடுங்க, இன்னொரு நாளில் வாத்தி வைங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனால அந்த ரெண்டாவது நாள் விசாரணையை இன்றைய தினம், அதாவது 19ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு தள்ளி வைப்பதாக சிபிஐ தரப்புல இருந்து தெரிவித்தாங்க. அதனைத் தொடர்ந்து சிபிஐ அலுவலகத்திலிருந்து கடந்த திங்கட்கிழமை மாலை 7 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தார். அங்கே ஹோட்டலில் இரவு தங்கிட்டு மறுநாள் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தனி விமானம் மூலம் சென்னை வந்தடைந்து தனது இல்லத்துக்கு திரும்பினார். அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவுக்கு வெளியில வருவார், ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்ப்பாங்க எல்லாரும். பட் பொங்கல் விழாவும் தவெக சார்பில் நடத்தப்படலை. அவர் விஜய் தனியாக அறிக்கையோ இல்லை இது தொடர்பான ஒரு பேட்டியோ இல்லை ஒரு ட்விட்டோ எதுவுமே பண்ணல, ரொம்ப அமைதியாகவே இருந்தார். ஏன்னே புரியல. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு கேக் கட் பண்ணி கேக் விட்டணும், ஏன் வந்து தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடலை, பொங்கல் பண்டிகையை கட்சி சார்பில் நடத்தலை அப்படின்னு அரசியல் கட்சி சார்பில் பல தரப்பட்டவர்களும் பல விதமாக பேச ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் எதுக்குமே ரியாக்ட் பண்ணலை. ஆனாலும் அதிமுக நிறுவன தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி கடந்த 17ஆம் தேதி மட்டும் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருந்தாரு. வேற எதுவுமே தவெக சைட்லேருந்து வரல. இந்த நிலையில வந்து நேற்றைய தினம் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி சென்று அங்கே ஹோட்டலில் தங்கிட்டாரு. இன்று காலை 10 மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த சிபிஐ அலுவலகத்துக்கு புறப்பட்டு சென்று 11 மணிக்கு அங்கே ஆஜராயிருக்காரு. ஸோ அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் அவருக்கு விசாரணை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து டெல்லியில வந்து அதிகாரிகள் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் விஜய் பதில் கொடுக்கறதுக்கு ப்ரிப்பேராக போயிருக்காரு. அவங்களும் ஒரு கிடுக்கிப்பிடியான கேள்விகள் அவற்றை கேட்கறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. இதனிடையே வந்து இந்த கட்சியினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கிய சுவாமி அவர்கிட்ட வந்து சிபிஐ விசாரணையை முடுக்கி விட்டுருக்காங்க. வெளிநாடுகள்ல இருந்து விஜயனுடைய அரசியல் பொதுக்கூட்டம் மற்றும் அந்த மாநாட்டுக்கு அதிக அளவில் பணம் கைமாற்றப்பட்டதாக ஒரு என்ஐஏக்கு வந்த தகவலை எடுத்து அவங்கள்ட்ட ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு. அதனைத் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து இந்த தவெக கட்சியினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை தொடங்கியிருக்காங்க. இந்த விசாரணையின் முடிவில் அந்த பணம் கைமாறியது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் அவர் கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல்லாம் சொல்றாங்க. ஸோ இது ஒரு பக்கம் ஒரு டென்ஷனாக போயிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து ஜனநாயகன் படத்தினுடைய அந்த சென்சார் போர்டு பிரச்சனை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க தவெக சார்பில். அந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சென்சார் போர்டு சார்பில் கேவியட் வாங்கிட்டாங்க. அதனால அந்த வழக்கும் அப்படியே இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்பீல் மனுவை அங்கேயே பெஞ்சில் கொடுத்து விசாரிச்சு நீதி பெறுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அட்வைஸ் சொன்னதுனால அப்படியே அந்த கேஸ் இருக்கு. ஸோ ஜனநாயகன் படத்தினுடைய வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டு அது 22ஆம் தேதி தான் மீண்டும் விசாரணை எடுத்துக்க போறாங்க. அப்ப என்ன பண்ண போறாங்க, அதனை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன ஆகணும் அப்படிங்கிறத பிளான் பண்ண முடியும். அது வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கு. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட சென்சார் போர்டு தலைவர்கிட்ட இந்த பிரச்சனை குறித்து கேட்டதுக்கு அது நீதிமன்றத்தில் இருக்கு, நீதிமன்றம் தான் அதுவுமே பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் தட்டி கழிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ ஜனநாயகன் படம் இந்த 23 26 வாய்ப்பாகிறதுக்கும் வழி இல்லை அப்படிங்கிறது இதன் மூலம் ஊர்ஜிதமாயிருக்கு. எனவே இந்த வாரமும் ஜனநாயகன் படம் இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தொடர்ந்து அரசியல்ல இதே போல ஒரு நிலை நினைச்சிட்டு இருக்கு. ஸோ விஜயனுடைய அரசியல் வருகை ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சப்ப இது வந்து அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் அவரை சார்ந்து இருக்கக்கூடியவருக்கும் ஒரு செட்பேக்காக தான் கருதுறாங்க. காரணம் வந்து காங்கிரஸ் எப்படியாவது திமுக இருந்து வெளியில வந்துடும், ஸோ விஜயோட அலையன்ஸ்ல வந்து தமிழகத்தில் எலெக்ஷன் சந்திப்பாங்க, வேறு சில கட்சிகளும் உள்ள வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ கடந்த ஒரு வார காலமாக அரசியல் களத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ராகுல் காந்தி வந்து தமிழகத்தில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறத சொல்லி கடந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்காரு. கடந்த சனிக்கிழமை அன்று இது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் தொடர போறது. ஸோ தவெக தனியாக தான் தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிறது இதுவரைக்கும் உறுதியாயிருக்கு. இதனிடையே வந்து இந்த சிபிஐயுடைய வழக்கு, அதாவது கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த இந்த 41 தொடர்பான வழக்கு, அதுக்கப்புறம் ஜனநாயகன் வழக்கு, அதே போல இந்த அந்நிய செலாவணி வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் எல்லாம் எதிர்கொண்டு அதிலிருந்து வெளியில வந்து அதுக்கப்புறம் தான் தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரு உத்வேகத்தோட கிடைக்க முடியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல விஜய் இருக்காரு. இதனிடையே கட்சியினுடைய இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு டீம் போட்டிருக்காரு விஜய். அந்த டீமினுடைய கூட்டம் வந்து நாளைக்கு கட்சி தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்தில் நாளைக்கு நடக்கிறது. அதுல வந்து பொதுமக்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்டு பொதுமக்களுடைய எண்ணம் என்ன, அவங்க எதை விரும்புறாங்க எதை விரும்பலை, ஸோ எது செஞ்சால் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிலாம் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பெறப்பட்ட அத்தனை தகவல்களையும் விசாரித்து அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் அறிக்கையை தயார் பண்ண போறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல விஜய் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடி விங்லேருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால அதை தயாரிக்கிறதுல IT wing உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மும்முரமாக இருக்காங்க. ஸோ விஜய் இன்னைக்கு டெல்லி விசாரணைக்கு அப்புறம் என்ன பண்ண போறார்? ஸோ டெல்லி விசாரணை என்னோட முடியுமா, இல்லை இன்னும் தொடருமா? அதுக்கப்புறம் விஜய் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இதோட முடிவுக்கு வருமா? இது போன்ற பல்வேறு சந்தேகங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் இன்று மாலை விடை தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.